Hi everyone, welcome back. நான் வெங்கட், இது நம்ம Venkat's Farm. And sorry for the background noise guys, கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக்கில் இல்லை I think 1-2 வீக்ஸில் வந்துட்டு மேட் ஆன ஃபீமேல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன ப்ரீட்ஸ் வந்து மேட் ஆகிருக்கு, யார் யார் கூட மேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னே போட்ட வீடியோ வந்து நம்மகிட்ட இருக்க மேல் டாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து போட்டிருப்போம். ஸோ இப்போ நான் அந்த ஃபீமேல்ஸ் பற்றி நான் பேசுகிறப்போ உங்களுக்கு வந்து அந்த மேல் நான் சொல்கிறப்போ உங்களுக்கு நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இந்த லாஸ்ட் 2 வீக்ஸில் மேட் ஆன ஃபீமேல்ஸ் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இவதாங்க இரவி, நம்மளோட ராம்நாடு கருஞ்சாமல் பெண். ஸோ இவளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டாய் டாய் சவுண்டு போடாத. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து ஈவினிங் டைமுங்க. ஸோ ஈவினிங் டைம் வந்துட்டு நம்ம சாப்பாடு போட்டு முடிச்சுட்டாங்க. சாப்பாடு போட்டு முடிச்சுட்டு நம்ம நாய்களை அவுத்து விடுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாய்களை அவுத்து விட சொல்லி நம்ம ராவடி பண்ணுறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த இரவை வந்து நம்ம யார் கூட போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராம்நாடு எம்டன் சொல்லிட்டு நம்ம செம்மர நாய்ங்க, அவங்க கூட போட்டிருக்கோம். ஸோ இவளோட ஸ்பெசிமென் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா, அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க? ஸோ இவ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற நம்ம ராம்நாடு ஃபீமேல்ஸ்லேயே ரொம்ப டாலான ஃபீமேல். கிட்டத்தட்ட வந்து ஒரு 27 இன்ச் இருப்பான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஹைட்டில் ராம்நாடு, அதாவது ஒரு பெண் நாய் வந்துட்டு நான் ரீசெண்ட் டைமில் எங்கேயும் பார்க்கலைங்க. பழைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேங்க, ஆனால் ரீசெண்ட் டைமில் நான் எதுவும் பார்க்கல. ஸோ நம்மக்கிட்ட அந்த ஃபீமேல்ஸ் வந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவளை வந்து நம்ம யார்கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவட்டி குமார். ஸோ அவர் சர்க்கிளில் அவர் வந்து நமக்கு எடுத்து கொடுத்த டாகுங்க. இது நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ 1.5 வருஷம் ஆகுது. லாஸ்ட் ஹீட்டை வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம், அவளுக்கு ஸ்கின் இஷ்யூ இருந்ததுனால. இந்த ஹீட்டை வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்மளோட எம்டன் கிட்ட போட்டிருக்கோம். எம்டன் வந்து நம்ம கோயம்புத்தூர் மதன் ராம் அவரோட ப்ரீடிங்கில் வந்த சிவராம் சார் கிட்ட இருந்தது. நம்ம வந்து ப்ரீடிங்காக எடுத்து வந்திருக்கோம். ஸோ இவங்களை மேட் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் நல்லா வரும்னு நம்புறேங்க. Hopefully let's see, fingers crossed. So இப்போ நம்ம அடுத்த ஃபீமேல்ஸ் வந்து நம்ம பார்க்க போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அக்னி, கோம்பை ஃபீமேல். ஸோ இவ வந்து மேட் ஆகி ஒரு 1 வீக் ஆகுதுங்க. ஒரு 7-8 டேஸ் ஆயிடுச்சு. ஸோ அக்னி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு ஏற்கனவே லிட்டர்மெண்ட் ஆயிருக்கா. ஸோ அவள் லிட்டர்மெண்ட்டில் ஒரு மேல் அண்ட் ஒரு ஃபீமேல், வீர் ஜூனியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேலும், அக்னி ஜூனியர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீமேலை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்திருக்காங்க. நமக்கு சொல்லப்போனால் அக்னியோட பெட்டராக இருக்காங்க. ஸோ ஒரு ப்ரீடிங்கோட ஒரு பாசிட்டிவ் சைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற பேரண்ட் ஸ்டாக்கோட அந்த ஆஃப் ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ப்ரீடிங்க்கான அழகு. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்னியோட குட்டிங்க நம்ம வீர்கிட்ட போடுறதுனால, ஸோ வீரோட ஒரு 50%உம் அக்னியோட 50%உம் சேர்ந்து அக்னியோட ஒரு பெட்டர் வெர்ஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. அக்னி வந்து யாரோட லைனேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பொன்னேரி ராஜான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வாங்கின ஒரு பெண். அவர்கிட்ட இருக்கிற பேந்தர், அப்புறம் அவர் பேர் வந்துட்டு மதர் டாக் பேர் எனக்கு தெரியலைங்க. I think அருவின்னு நினைக்கிறேங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு நல்ல அக்ரெசிவான, ரொம்ப டெம்பர்மெண்ட் அதிகமாக இருக்கிற ஒரு பேரண்ட் டாக். அவங்ககிட்ட வாங்கின டாக் தான் நம்ம அக்னி. ஸோ அக்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நமக்கு அந்த கேசிஐ ஸ்டாண்டர்ட், அந்த கேசிஐ யூகே ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு ஃபீமேல் டாக். இவளுக்கு பேப்பரில் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணலைங்க, பண்ணுற ஐடியா இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் அதுக்கான பாசிபிலிட்டி என்னென்னு பார்க்கணும். ஸோ 7 டேஸ் ஆயிருக்கு. ஹோப்ஃபுல்லி வந்துட்டு இவரோட லாஸ்ட் ஹீட் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஹீட்டு வந்துட்டு நல்லா ஹெல்த்தியான பப்பீஸ் வந்து வரும் அப்படின்னு நம்புகிறோம். Let's see. Okay, so நம்ம அடுத்த ஃபீமேலை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். மீரா அண்ட் நெடுமாறன் அவங்களோட லிட்டர்மெண்ட்டில் நிறுத்தின மேனகா. ஸோ மேனகா, மேக்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து சிஸ்டர்ஸுங்க. ஒரு சேம் லிட்டர்மெண்ட்டில் நம்ம ப்ரீடிங்காக நிப்பாட்டின ரெண்டு ஃபீமேல் டாக். மேனகா விட மேக்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்கியாக இருப்பாள். இவ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெடுமாறன் அப்படியே அவங்க அப்பன் ஜெராக்ஸ் ஆக்சுவலாக மேக்னா. மேனகா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ஜெராக்ஸ், உங்களுக்கு வந்து அப்படியே வந்துட்டு மீரா மாதிரி இருப்பாள். ஸோ ரெண்டு பேருமே வந்து மேட்டாக இருக்காங்க. இவங்களோட செகண்ட் ஹீட்டில் வந்து நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மேக்னா. இப்போ மேட் ஆகி வந்து இப்போ ஒரு 4 வீக்ஸ் 3 வீக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு முன்னே வந்து வீடியோவில் கவர் பண்ணல, அதனால இந்த வீடியோவில் காட்டிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மரியான்னு சொல்லிட்டு அந்த ஒரு மேல் டாகில் போட்டிருக்கோம். மரியானும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டை குறுக்கில் இருக்கிற ஒரு டாக். அது வந்து இளங்கோவன் அண்ணாச்சி, ஸோ அவர்கிட்ட வந்து பொன் இளங்கோவன் அண்ணாச்சி அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கின டாக் அது மரியான். நெடுமாறன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ராஜகோபால் அவர்கிட்ட வாங்கின ஒரு மேல் டாக். ஸோ இதுதாங்க லைனேஜ். மீரா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜ் பாலன் கிட்ட, அவரோட ப்ரீடிங்கில் கிடையாது, அவர்கிட்டேருந்து நம்ம டாக் வாங்கிட்டு வந்தோம். அவர் எங்கேருந்து வாங்கினா நமக்கு தெரியல. ஸோ இதுதான் வந்துட்டு மீரா அண்ட் நெடுமாறனோட பேரண்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ இந்த ஃபீமேலை வந்துட்டு நம்மளோட இளங்கோவன் அண்ணாச்சியோட மரியான் அவன் கூட போட்டிருக்கோம். அண்டு மேனகா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முகிலனை போட்டிருக்கோம். ஸோ எப்படி வராங்க அப்படின்ட்டு ரிசல்ட் எப்படி வருது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரைட், இப்போ நம்ம வந்துட்டு நம்ம அடுத்த கேரிங்காக இருக்கிற ஃபீமேல் பார்த்துடலாம். மேனகா, மேனகா இங்கே.